ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரோஜா செடி பற்றி தான். ரோஜா செடிக்கு எருவு எப்படி கொடுக்கறது, என்ன எரு கொடுக்கலான்ட்டு பார்க்கலாம். ஏன்னா சின்ன ரோஜா செடி வந்து நம்ம நட்டு ஒரு வாரம் ஆகுது. அந்த செடிக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். எந்த எரு கொடுத்தா நல்லா பசுமையான ரெட் கலர் தளிர் வரும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் சாமந்தி செடி பழசு. எப்போவுமே சாமந்தி செடி கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் எரு கலந்து கொடுக்கணும். வெல்லம் தண்ணியெல்லாம் நீங்கள் கலந்து ஊற்றும்போது லைட்டாக தான் கொடுக்கணும், டார்க்காக ஊற்றக்கூடாது. பாருங்கள், ஏற்கனவே ரெகுலராக காட்டுற ரோஸ் தான், நேற்று கூட நம்ம காமிச்சிருப்போம். அந்த ரோஸ் பாருங்கள் எவ்வளோ பெரிய பூவாக மாறிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் சைஸ் வந்து சின்னதாக இருந்ததுன்னா அடுத்த நாள் மறுநாள் நீங்கள் ரைஸ் வாட்டர் கொடுத்தீங்கன்னா பெரிய பூவாக பூக்கும். இது வந்து ஏற்கனவே மொட்டு காமிச்சு கூட ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த பூ தான் பூத்துச்சு பாருங்கள். ரோஜா செடிக்கு நம்ம வந்து கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம கிச்சனில் இருக்கிற வேஸ்ட்டே போட்டு ரோஜா செடி நல்லாவே வளர்க்கலாம். 3 months once கூட நம்ம வந்து எருவெல்லாம் வேறு வேறு எருவு மாற்றி கொடுக்கும்போது அது கொடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த செடிக்கு என்ன கொடுக்க போகிறேன்னா பாருங்கள், இது எல்லோ கலர் ரோஸு, 30 rupees வாங்கின ரோஸ். ஏற்கனவே காமிச்சிருக்கேன். சின்ன ரோஜா செடி எல்லோ கலரில் பூத்திருக்கோம் பூவு. அந்த செடி தான் நட்டப்போ கூட நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போது இந்த செடிக்கு தான் நான் இப்போது ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுன்னா, இப்போ மழை இல்லை, மழை இல்லாத சமயத்தில் தான் இந்த எருவெலாம் கொடுக்கணும். அதுக்காக தான் நான் இப்போ இந்த எரு கொடுக்குறேன். கொஞ்சமாக சாயில் சீண்டி வைக்கணும். பாருங்கள், தண்ணி கூட ரொம்ப இல்லை சாயிலில். அது போல் சமயத்தில் நம்ம கொடுக்கணும். கொஞ்சமாக வெங்காயம் தோல், மீல் மேக்கரு, ஒரே ஒரு வாழைப்பழம் தோல். நிறைய நிறையெல்லாம் போட தேவையில்ல, ஒரு சின்ன செடி தான் இது, அதிகமாக கொடுக்கக்கூடாது. 2 வெங்காயம் தோல், ஒரே ஒரு வாழைப்பழம் தோல், ஒரு 5 பால்ஸ் வரைக்கும் நீங்கள் மீல் மேக்கரு அது தண்ணியில் ஊற வச்சுட்டு, அதாவது நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் 1 hour ஊற வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே வச்சிடணும். காலையில் வந்து நீங்கள் அந்த திப்பி தான் செடிக்கு போடணும். அதாவது ரொம்ப இறங்கியிருக்காது சாரம்லாம், அது போல் தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் எடுத்து நீங்கள் தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அப்படியே இந்த திப்பி எடுத்து நம்ம பிளான்ட்டுக்கு போட்டுடணும். அதாவது பள்ளம் தோண்டி சைடில் வைக்கணும். தண்டுக்கு பக்கத்துலேயே வைக்கக்கூடாது. அதாவது மெயின் ஸ்டெம் இருக்குது, அங்கே பக்கத்துலேயே வச்சிங்கன்னா செடிக்கெல்லாம் வந்து ஃபங்கஸ் வரும்.
ஏன்னா மழை டைமு அது போலலாம் கொடுக்கக்கூடாது. அதுக்காக தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்காம இது போல் நான் கொடுக்குறேன். கூடவே கொஞ்சமாக வந்து நீங்கள் டீ தூள் போடுங்க. டீ தூள் போட்டால் தான் நல்லது. இல்லைன்னா டீ தூள் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட்டு, மண்புழு எருவு அந்த மாதிரி போடணும். நான் வந்து இதில் வந்து மண்புழு எருவு தான் போட்டிருக்கேன். டீ தூள்லாம் ஏற்கனவே சாயிலில் இருக்குது. அதுக்காக இல்லாத எருவு நம்ம போடணும் இந்த சாயில் கூட. அதுக்கு சொல்கிறேன் நான். எரு கூட எப்போவுமே மாற்றி மாற்றி போடணும் எருவு. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி இதுக்குள்ளே போட்டோம். இது வந்து நம்ம வேறு வேறு ரோஜா செடிக்கெல்லாம் கூட நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், நேற்று பூத்த பூ இன்றைக்கி ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம எரு கொஞ்சம் கொஞ்சமாகவே கொடுத்துக்கிட்டே வந்தால் நல்லா தளிர் போடும். இப்போ இந்த நம்ம எருவெல்லாம் வச்சிட்டோம். இந்த சின்ன சின்ன சரியில்லாத குச்சி அதெல்லாம் வந்து ரோஸ் செடியில் கட் பண்ணிடணும். நல்லது தான். நீங்கள் பூ கட் பண்ண உடனே மஞ்சள் வைங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் வச்சிங்கன்னா அந்த ஸ்டெம்மு மேலே பிரான்ச்சஸ் கட் பண்ண உடனே அந்த இடத்துல வைக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து டிசீஸ் வராது. அதுக்காக சொல்கிறேன் நான். ரோஜா செடி கொஞ்சம் வந்து அப்பப்போ நீங்கள் வேப்ப புண்ணாக்கு போடணும். இது சின்ன தொட்டி தான், சின்ன ரோஜா செடி. அரை ஸ்பூனு கால் ஸ்பூன் போட்டாலே வேப்ப புண்ணாக்கு போதும். பாருங்கள், இந்த ரோஜா பூ கூட பாருங்கள் மொட்டி இருந்தது. இந்த பூ கூட பூத்துருச்சு இன்றைக்கி. சூப்பராக இருக்கும். இந்த கலர் கூட நிறைய தளிர் இருக்குது. இந்த பூத்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். அப்போ தான் புது தளிர் போடும். ரோஜா செடி எப்போவுமே வந்து தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் போலவே கொடுக்கணும் கரெக்டாக. நிறைய ஊற்றுனீங்கன்னா வேர் பாதிப்பு வரும். அதுக்காக சொல்கிறேன் நான். கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே கூட பண்ணலாம் மேலுக்கு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.